இறைவனுடைய சாந்தியும் சமாதானம் உங்கள் மீது உண்டாவதாக என்று கூறிய என்னுடைய உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த சகோதரர்களே, இன்று நாம் எது பற்றி நாம் பேச போகிறோம்னா, இயேசுவை பற்றி, அவங்களுடைய தாயார் பற்றி, மரியமுடைய தந்தை தாயை பற்றியும், சீடர்கள் பற்றி சீடர்களை பற்றியும் நம்ம இறுதி வேதத்தில் அவங்கள பற்றி இறைவன் என்னென்ன சொல்லிக்கிறானோ அதை நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். அன்பார்ந்த சகோதரர்களே, நான் இஸ்லாத்து வந்து இருபது வருஷம் ஆகிவிட்டது. நான் எப்படி இந்த மார்க்கத்தில் வந்தேன் அதை கொஞ்சம் சுருக்கமாக சொல்லிட்டு நம்ம இயேசுநாதர் பற்றி நம்ம பார்க்க போவோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நாடினால். நான் ஃபஸ்ட்டு படைப்பயணங்களை தான் வணங்கிட்டு இருந்தேன். இர மனித உருவாக்க சிற்பங்கள் அதை தான் நான் தெய்வம் சொல்லி வணங்கிட்டு இருந்தேன். சூரியனு, சந்திரனு, படைப்பினங்கள். அப்புறம் என் நண்பர்களெல்லாம் எடுத்து வச்சாங்க, படைத்தனை மட்டும் வணங்க வேண்டும், படைப்பினைகளை வணங்கக்கூடாது, ஒரே இறைவனை வணங்க வேண்டும், ஏக இறைவன், அந்த இறைவனை தான் நம்ம படைச்சவன் சொல்லி புரிய வச்சாங்க. அது இல்லாமல் இறுதி வேதத்தில் ஒரு வசனம் சொன்னாங்க. இறைவன் சொல்லுகிறான், நம்முடைய படைச்சவன் சொல்கிறான், அவனை மட்டும் வணங்க வேண்டும், அவனுக்கு இணை ஆக்கக்கூடாது, இணை துணையெல்லாம் ஆக்கக்கூடாது சொல்லி இறைவன் சொல்கிறான். யார் இறைவனுக்கு இணை வைக்கிறானோ அவனுக்கு இறைவன் சொர்க்கத்தை தடை செய்து விட்டான் என்று இறைவன் சொல்லுகிறான் என்று திருவசனம், அந்த வசனம் என்ன சொன்னாங்க. அப்போது நான் பார்த்தேன், நான் எல்லாமே இணை வயசு தான் இருந்தேன். ஒரு செகண்ட் நினச்சி பார்த்தேன், இதே இந்த நிலைமையில் எனக்கு மரணம் வந்துருச்சுன்னா நாளைக்கு மர்ம நாளில் சொர்க்கத்தில் போக முடியாது. இறைவனே தடை செய்துட்டான்னு சொல்லிட்டான். இந்த பாவம் எப்படி இருக்குது, படைச்சவனை வணங்காமல் படைத்தவனை வணங்காமல் படைப்பனை வணங்குறீங்களே, அப்போ இது எவ்வளோ பெரிய பாவம், அநியாயம் செய்கிறாங்க. நம்முடைய இறைவன் யார்? ம் நம்ம வானம் எப்படி வந்தது, பூமி எப்படி வந்தது, நம்ம எப்படி இறைவனை உருவாக்கணும், அது சிந்திச்சு பாருங்கள். இறைவன் சொல்கிறான், நீங்கள் பல இது ஆராய்ச்சி பாருங்கள், அத்தாட்சியை பாருங்கள், அதெல்லாம் நீங்கள் சிந்திக்க மாட்டீங்களா? உங்களுடைய பிறப்பே உங்களுக்கு ஒரு அத்தாட்சி இருக்குது. உங்களை ஒரு விந்து மூலமாக தான் இறைவன் உருவாக்குனான் பாருங்கள். எப்படியெல்லாம் இறைவன் பிரம்மாண்டமான இறைவன் மனிதர்கள் படைப்பு எப்படி உருவாக்குனான் பாருங்கள். கண்ணு, காய், காலு, கை, அந்த ஒரு விந்து மூலமாக எல்லாம் எல்லாம் இறைவன் உருவாக்குறான். அப்போ இறைவன் எவ்வளோ அழகாக மனிதன் உருவா அழகாக இறைவன் படைச்சிருக்கான் மனிதரனை. அப்போ நீங்கள் சிந்திக்க மாட்டீங்களா? அப்போ நான் சிந்தித்தேன். இறைவன் அல்ஹம்துலில்லாஹ் நான் இன்ஷால்லா நான் நேர்வழிக்கு வந்துட்டேன், படைச்சனை பக்கம் வந்துட்டேன். இது ஒரு ஜாதி மதம் எதுவுமே கிடையாது. நிறைய பேர் தப்பான புரிஞ்சு வச்சுருக்காங்க, இது ஒரு மதம் ஜாதி அப்படியெல்லாம் கிடையாது. இறைவன் அருளப்பட்ட ஒரு மார்க்கம் இஸ்லாம், நம்ம வாழ்க்கை வழிகாட்டுதல் எல்லாமே இருக்குது. எல்லா துறைகளிலும் நீங்கள் சர்ச் பண்ணால், நீங்கள் ஆராய்ச்சி பண்ணால் எல்லாமே உங்களுக்கு பதில் கிடைக்கும், தீர்வு கிடைக்கும். அப்போ நான் படித்த மார்க்கத்தில் நான் வந்துட்டேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கே. அன்பான சகோதரர்களே, இயேசுநாதரை பற்றி நம்ம பேச போகிறோம். அவங்களோட தாயாரை பற்றி பேசணும்னா, மரியமுடைய தாயார் தந்தை பற்றி இறைவன் திருமறை இறுதி வேதத்தில் மூணாவது அத்தியாயத்தில் இறைவன் சொல்லுகிறான் பாருங்க. மூணாவது அத்தியாயம் ஆலே இம்ரான். ஆலே இம்ரானுடைய அர்த்தம் என்னன்னா, இம்ரானுடைய குடும்பத்தம் பத் குடும்பத்தம் குடும்பம் இம்ரானுடைய குடும்பத்தை பற்றி இறைவன் சொல்லுகிறான் பாருங்க. எவ்வளோ சிறப்பு சொல்கிறான் பாருங்க. மரியமுடைய மரியமுடைய தாயார் தந்தை பற்றி இறைவன் சொல்லுகிறான். அப்போது அந்த வசனத்தில் இறைவன் முப்பத்தி அஞ்சாவது வசனத்தில் மரியமுடைய தாயார் தந்தை பற்றி அழகாக வர்ணிக்கிறான். அன்பாத சகோதரி, அல்லாஹ் அழகாக வர்ணிக்கிறான். இது நாம தெரிஞ்சுக்க வேண்டியது. ஏன்னா அவங்கள பற்றி எவ்வளோ புகழ்ந்து இறைவன் சொல்லுகிறான். அவங்கள தாயார் தந்தை பற்றி ஹிஸ்ட்ரி எல்லாம் சொல்லுகிறான், வரலாறு. அப்போ அந்த அடிப்படையில் மரியமுடைய தாயார் பிரார்த்தனை செய்கிறாங்க, நேர்ச்சி செய்கிறாங்க பாருங்க. அல்லாஹ் சொல்கிறான் முப்பத்தஞ்சாவது வசனத்தில், அல்லாவே நான் ஒரு குழந்தை பெற்றெடுக்க போகிறேன், கர்ப்பமாக இருக்காங்க, பிரார்த்தனை செய்கிறாங்க, இறைவா என் குழந்தை வந்தால் உனக்கு அர்ப்பணிக்கணும், உன்னுடைய சேவை செய்யணும், உனக்கு வணங்கணும் சொல்லி நான் நேர்ச்சை செய் நேர்ச்சை செய்கிறேன்னு சொல்லி அவங்க தாயார் சொன்னாங்க. அப்போ இது என்னிடம் இருந்து ஏற்றுக்கொள்வாயா அப்படி பிரார்த்தனை செய்கிறாங்க அவங்க தாயார். அப்போ அதுக்கு அவங்க பெ குழந்தை பெற்றுருக்காங்கன்னா பெ பெண் குழந்தை பெற்று எடுக்கிறாங்க. அவங்க நினச்சாங்க ஆண் குழந்தை ஆண் குழந்தை சொல்லி அல்லா கிட்ட சொல்கிறாங்க, அல்லாவே நான் இந்த மாதிரி பெண் குழந்தை பெற்றுட்டு பெற்றெடுத்திருக்கேன். அப்போது இறைவன் அவங்களுக்கு சொல்கிறான், நான் நன்கு அறிந்து இருக்கிறேன், ஆணை பெண்ணு போல இல்லை, இந்த பெண் குழந்தை ஆணை போல இல்லை, ஆணை போல இல்லை சொல்லி இறைவன் சொல்கிறான். இப்போ அவங்களுக்கு ஆறுதல் அவங்களுக்கு அல்லாஹ் கொடுக்குறான். அப்புறம் அவங்க பிரார்த்தனை செய்கிறாங்க. அந்த பிரார்த்தனை எப்படி பிரார்த்தனை செய்கிறாங்கன்னா, அவங்க பிரார்த்தனை செய்ய முன்னாடி அவங்க பேரும் வைக்கிறாங்க, அவங்க தான் வைக்கிறாங்க. மரியம் அவங்களோட பேர் எப்படி வந்துச்சுன்னா அவங்க தாயார் தான் வச்சாங்க மரியம். அப்போ அவங்க பிரார்த்தனை செய்கிறாங்க, இறைவா மரியமை அவளை மரியமையும் அவளுடைய சந்தத்தையும் விரட்டப்பட்ட சைத்தான்லேருந்து தீங்கிலேருந்து நான் பாது உன்னிடம் பாதுகாப்பு தருகிறேன். பிரார்த்தனை செய்கிறாங்க, அழகாக பிரார்த்தனை செய்கிறாங்க. இந்த பிரார்த்தனை மூலமாக நபி நபி இறுதி தூதர் தீர்க்கதரிசி முகமது சல்லாம் அவங்க பொன்மொழியில் சொல்லியிருக்காங்க பாருங்க. அது பிரார்த்தனை எப்படி பாருங்க, நபி சொல்ல அவங்கள பற்றியும் புகழ்ந்து சொல்கிறாங்க பாருங்க. மரியாமலும் அவங்க மகனை பற்றியும் நபி சொல்லம் பொன்மொழியில் சொல்கிறாங்க, அனைத்து குழந்தைகளும் பிறக்க குழந்தைகள் சைத்தானால் தீண்ட தீ சைத்தான் தீண்டுகிறான். ஆனால் இரண்டு குழந்தை தவிர இரண்டு குழந்தைகள் சைத்தான் தீண்டலை. யார் அந்த குழந்தைன்னா மரியமும் அவருடைய மகனும் இயேசுநாதர் மரியம். பாருங்க, இந்த மாதிரி புகழ்ந்து நபிகள் பொன்மொழியை சொல்கிறாங்க. அப்போ அந்த தொடர்ச்சியாக இறைவன்லாம் சொல்கிறான்னா அவங்க பிரார்த்தனை செய்வது இறைவன் ஏற்றுக்கொள்கிறான். அந்த குழந்தையும் அழகான முறையில் வளர செய்கிறான். அப்போ அந்த குழந்தை வளர்க்கணும் யாருன்னா பொறு அல்லா தலா பாதுகாவலர் நியமிக்கிறான்னா ஜக்கரியா தீர்க்கதரிசி அலைஹிஸ்ஸலாம். ஜக்கரியா சலாம் தான் அந்த மரியவங்களுக்கு பாதுகாவலாக இருக்காங்க. அவங்களோட வளர்ப்பு எல்லாமே அவங்க தான் பாதுகாவலாக இருக்காங்கன்னு சொல்லி இறைவன் சொல்கிறான். அப்போது அவங்க பாதுகாவலாக அவங்க கண்ட்ரோலில் இருக்காங்க. மரியம் செல்லாம் இறைவனை காணி தீன் இறைவன் சொல்கிறான். முழுக்க முழுமையாக முழுமையாக இறைவனை வணங்குனாங்க, இறைவனை ம வணங்குனாங்க, அவனை மட்டும் தொழுகை செஞ்சாங்க சொல்லி இறைவன் சொல்லுகிறான். அப்போது ஜக்கரியா செல்லாம் அவங்கள இறை அல்லத்தில் போகும்போதெல்லாம் அவங்க பார்க்குறாங்க, உணவு இருக்குது, உணவு இருப்பதை பார்க்குறாங்க, ஃபுட்டு ஃப்ரூட் ஃபுட்டு இருக்கிறதை பார்க்குறாங்க. அவங்களுக்கு ஆச்சரியம். ஏன்னா மரியாதை அவங்களுக்கு கொடுக்கணும்னா இவங்க தான் கொடுக்கணும் ஃபுட்டு. அவங்க கொடுக்க முன்னாடி எல்லாமே பார்க்குறாங்க, அவங்களுக்கு அதிசயம் ஆச்சரியம். அப்போ அவங்கள கேட்குறாங்க, மரியாலே இது உணவு, இந்த உணவு எப்படி உங்களுக்கு வந்தது? மரியா சலமுடைய பாருங்க வணக்கம் எப்படி, இறைவனை எப்படி முழுமையாக அவங்க நம்புனாங்க, அவங்களோட பதில் எப்படி இருந்துச்சு பாருங்க. அவங்க சொல்கிறாங்க, அவங்க கேட்குறாங்க, இது எப்படி உங்களுக்கு உணவு வந்தது? அப்போ அவங்க சொல்கிறாங்க, காலா உவாமி நைந்தில்லா, இது இறைவன் புறத்தில் இது வந்தது, நிச்சயம் அல்லாஹ் தான் நாடியவருக்கு கணக்கண்டி கொடுப்பான்னு சொல்லி அவங்களுடைய ஈமான், அவங்களுடைய நம்பிக்கை எப்படி இருந்தது, ஈமான் இறைவன் மேலே எப்படி நம்பிக்கை இருந்தது. அப்போது இறைவன் பாருங்க அவங்களுக்கு அற்புதம் செய்கிறான் பாருங்க. ஆ இறைவன் அவங்க எந்த இதுவும் இல்லாமல் ஜக்கரியாசன் வர முன்னாடி உணவு உணவு அல்லாஹ் கொடுக்குறான். இது ஒரு அற்புதம். இப்போது நம்ம அவங்க தாயை தந்தை பற்றி பார்த்தோம். அவங்க மரி மரியம் பற்றி நம்ம குரானில் அது அவங்கள பற்றியும் இறைவன் அவங்களுடைய அற்புதம் பற்றி எல்லாம் தெளிவாக சொல்லுகிறான். அவங்களுக்கு சாப்டரே ஒரு சாப்டர் இருக்குது குரானில், ஒரு அத்தியாயமே இருக்குது, அத்தியாயம் பத்தொம்போது மரியம், அந்த சாப்டரில் பற்றி அவங்கள பற்றியும் புகழ்ந்து சொல்லுகிறார். அன்பா சகோதரர்களே, சிந்திச்சு பாருங்க. நபீசாம் பிறக்க முன்னாடியே இந்த சம்பவம்லாம் பிற நபீசாம் பிறக்கலை, இறுதி தூதர் பிறக்கலை. ஆனால் இந்த சம்பவம் எல்லாம் கரெக்டாக நபிகாசம் சொல்கிறாங்க, பிறக்க பிறக்கலை. இதெல்லாம் எப்படி நபீசாம் சாத்தியம்? இது எப்படி நபீசாம் சொல்ல முடியும்? இது எப்படி முகமது இறுதி இறுதி தீர்க்கதரிசி எப்படி அவங்க சொல்ல முடியும்? அவங்க கண்கூடம் பார்க்கல, அவங்களும் பிறக்கலை. அவங்க பிறக்க முன்னாடி இந்த சம்பவம் எல்லாம் பக்காவா துள்ள தெல்ல தெளிவா இறைவன் அவங்கள பற்றி புகழ்ந்தது, அவங்களுடைய பிறப்பு பற்றி எல்லாம் தெளிவாக தெளிவாக இருக்குன்னா என்ன? அப்போது அல்லா தலா இறைவன் சொல்லுகிறான், நபிக்கு அல்லாஹ் சொல்லும்போது சொல்லுவான், நபியே இந்த வேதத்தை பற்றி நீங்கள் சொல்லுங்க, மரியமை பற்றி சொல்லுங்க. அப்போ அவங்க சொல்கிறது எல்லாமே இறைவனுடைய அறிவிப்பு செய்தி தான் அவங்க சொல்லுவாங்க, தன் இச்ச இஷ்டப்படி சொல்ல மாட்டாங்க. இதுதான் அர்த்தம். அப்போ அவங்களுக்கு இறைவன் அறிவிப்பு செய்யறான், நீங்கள் நோவா பற்றி, நூ நபி நோவா பற்றி நீங்கள் அவங்களுடைய வாழ்க்கை பற்றி சொல்லுங்க, ஆபராம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு பற்றி வரலாறு வரலாறு பற்றி சொல்லுங்க, இதே போல் மரியம் இந்த வேதத்தை பற்றி மரியம் பற்றி நீங்கள் சொல்லுங்க. அப்போ அவங்க சொல்லுங்க, குல் நீங்க சொல்லுங்க. நபி நம்ம இஷ்டப்படி சொல்ல மாட்டாங்க. அவங்க நினைச்சா நீங்க சொல்றீங்க இந்த மாதிரி நபிங்க முகமது ஸல்லல்லாஹு காப்பி அடித்தாங்க, அவங்க அந்த அந்த வேதங்களை பற்றி காப்பி அடிச்சு தான் அவங்க எழுதியிருக்காங்கன்னா, அவங்க நினைச்சா அந்த மரியமுடைய தலைப்பு எடுத்துருக்கலாம், மரியமுடைய தலைப்பு எடுத்துக்கலாம். ஆலே இம்ரான், இம்ரானின் குடும்பத்தை அந்த தலைப்பை எடுத்துட்டு அவங்க தோழர்கிட்ட சொல்லி இங்கே இதெல்லாம் நீக்கிடுங்க, மரியம் வேணாம், இது அவங்களுடைய சம்பவம் அவங்களுடைய பற்றி இருக்குது, மரியம் எடுத்துட்டு எங்கள் குடும்பம் பேர் எழுதுங்க, ஆலே இம்ரான் எடுத்துருங்க அப்படி நினைக்கலாம். ஆனால் இல்லை, அல்லாஹ் சொல்கிறான் இது இரு இரு இறுதி வேதம். இந்த வேதம் அவங்களுக்கு தன் இச்சப்படி எதுவும் பேச முடியாது. இறைவன் அவங்களுக்கு என்ன ஆறுனாலும் அதுதான் மக்கள்கிட்ட சொன்னாங்க. அன்பார்ந்த சகோதரர்களே, எல்லா தீர்க்கதரிசிமார்களும் மக்கள்கிட்ட அவங்கவுங்க சமுதாயம் கிட்ட வந்து சமூகத்திற்கிட்ட சமூகத்திற்கிட்ட வந்து என்ன போதிச்சாங்கன்னா, ஒரே இறைவன் தான், ஒரே இறைவன், படைத்தவனை வணங்குங்க, படைத்தவனை ஒரே இறைவனை வணங்குங்க, அவனுக்கு இணை ஆக்காதுங்க, அவனை தவிர வேறு வணக்கத்தகுதியான யாருமே இல்லை, ஒரே இறைவன். எல்லா தீர்க்கதரிசிமா இருக்கணும். அவங்க அந்தந்த சமூக இறைவன் சொல்லுகிற அந்தந்த சமுதாயத்தில் வந்து ம தீர்க்கதரிசி வந்து மக்கள்கிட்ட போதிச்சாங்க. மக்களே, சமுதாயமே, நீங்க அந்த ஒரே இறைவன், ஏக இறைவனை நீங்க வழிபடுங்கள், இதுதான் நேரான பாதை, நீங்க அவனை தவிர வேற யாரை நீங்க வணங்காதங்க, வழி கெடுக்கும் சாய்த்தா சாய்த்தானுடைய வழியை நீங்க பின்பற்றாதுங்க. அவங்க அவங்க சமுதாயத்துல வந்து தீர்க்கதரிசனம் சொன்னாங்க. அப்படி வந்தவங்க தான் சாலமான், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், ஆபராம், இப்ராஹிம் இஸ்லாம், லூத் அலைஹிஸ்ஸலாம், லோத் அலைஹிஸ்ஸலாம், நோவா அலைஹிஸ்ஸலாம், நூ அலைஹிஸ்ஸலாம், இப்படியெல்லாம் அவங்க வந்து வந்து போதிச்சாங்க. இப்போ நான் குரு திருமலை குரான்ல இறுதி வேதத்துல பாருங்க, யாக்கூப் பத்தி சம்பவம் சொல்லுவாங்க. அல்லாஹ் இறைவன் சொல்றான், யாக்கூப் நபி யோக்கப் அவங்க மரணம் நெருங்கும் போது பிள்ளைங்க பன்னெண்டு பிள்ளைங்களை கூப்பிட்டு சொல்றாங்க, நான் இறந்த பிறகு நீங்க யாரை வணங்குவீங்க?
யாரை நீங்கள் வழிபடுவீங்க, யாரை வணங்குவீங்க சொல்லி பன்னெண்டு பிள்ளைகளை கூப்பிட்டு இறுதி உபதேசம் செய்கிறாங்க பாருங்க. உபதேசம் செய் உபதேசம் செய்கிறாங்க. அந்த பிள்ளை பதில் பாருங்க, அவங்களுடைய அவங்களுடைய பதில் எப்படி இருந்துச்சு பாருங்க. அவங்க யாக்கூபுடைய பன்னெண்டு பிள்ளைங்களை ஒரு பிள்ளை யாருன்னா யூசுப் யூசுப் அவங்க பன்னெண்டு பிள்ளைங்களும் என்ன சொன்னாங்கன்னா, உம்முடைய இறைவனும் உம்முடைய மூதாதையர்களான ஆபிரகாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஆகிய ஆகியோருடைய இறைவனான ஒரே இறைவனாக வணங்குவோம் பாருங்க. இன்னும் அவனுக்கு முற்றிலும் வழிபட்ட முஸ்லீமா இருப்போம். இந்த முஸ்லீம்னா அப்போயே வந்துடுச்சு. இது ஒரு மதம் ஜாதி கிடையாது. முஸ்லீம்னு அர்த்தம் சகோதரர் சொன்னாங்க, முஸ்லீம் தான் கீழ்ப்படிந்தவன், இறைவனுக்கு முழுக்க முழுக்க கட்டுப்பட்டு நடப்பாங்க, அதான் அர்த்தம். நீங்க வேற மாதிரி சிந்த வேற மாதிரி நீங்க பார்க்காதுங்க. முஸ்லீம்னா மதம் ஜாதி எல்லாம் கிடையாது. குரான்ல, திருமறை குரான்ல முஸ்லீம்னா ஜாதி, முஸ்லீம்னா மதம் எதுவுமே கிடையாது. அப்போ அப்போ முஸ்லீம் வந்து முஸ்லீம் வந்து அவங்க சொல்றாங்க, உனக்கு முற்றிலும் இறைவனுக்கு முற்றிலும் வழிபட்டு கீழ்ப்படிந்தா இருப்போம் சொல்லி அவங்க பன்னெண்டு குழந்தைகள் சொல்றாங்க. இது ஒரு சம்பவம். இன்னொரு சம்பவம் பாருங்க, ஆபிரகாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல ஒரு அரசன் இருந்தான். அவன் தான் என்ன சொன்னான்னா, எல்லாமே ஆட்சி என்ன இறைவன் வழங்கினான். ஆனா அவன் என்ன கௌ பெருமை அடிச்சு கௌரவம் கொடுத்து கௌரவம் பெருமை அடிச்சு நான் தான் இறைவன் சொன்னான். திருமறை குரான் இறுதி வேதத்துல நான் தான் இறைவன் சொல்லி தர்க்கம் பண்றான். இப்ராஹிம் ஆபிரகாம் தீர்க்கதரிசி அவங்கள பார்த்து தர்க்கம் செய்யறான். அப்புறம் அவங்கள்ட்ட அலுப்பு பண்ணி செய்கிறாங்க. இஸ்லாத்தை பற்றி எத்தி வை அவங்க இறைவனை பற்றி சொல்கிறாங்க, எத்தி வைக்கிறாங்க. இறைவன் யாருன்னா, அந்த இறைவன் என்பவன் யாருன்னா, அந்த இறைவன் தான் உயிர் பெரு செய்கிறான், மரணமும் செய்கிறான், அந்த அவன் தான் இறைவன் சொல்லி ஆபிரகாம் அவங்கள பார்த்து சொல்கிறாங்க. அந்த அரசன் என்ன க எப்படி அவங்க கற்பனை போடுறாங்கன்னா, நானும் இந்த மாதிரி உயிர் பெரு செய்கிறேன், மரணம் கொடுக்குறேன் சொல்லி அவங்க க அந்த ரெண்டு மனிதரை கூப்பிட்டு வந்து ஒருத்தங்க கொன்றுறாங்க, ஒருத்தங்க உயிர் பிக்க பிக்க வச்சிருங்க பாருங்க, நானும் பண்ணேன். அப்போ அல்லா அப்போ இப்ராஹிம் சலாம் அவங்கள்ட்ட சொல்றாங்க, என்னோட இறைவன் யாருன்னா நிச்சயமா அல்லாஹ் சூரியனை கிழக்கு திசையில் உதவி செய்கிறாய், நீ அதை மேற்கு திசையில் உதவி செய். உடனே அவங்க எந்த பதிலும் சொல்லாம திகத்து வாய் அடை அடை பண்ணாங்க. அந்நியம் செய்யும் கூட்டருக்கு இறைவன் நேர் வழி காட்டுமான்னு சொல்லி இது இந்த சம்பவம் என்னன்னா, எல்லா தீர்க்கதரிசிமார்களும் ஒரே இறைவனை போதிச்சாங்க, ஒரே இறைவனை வணங்குனாங்க. இப்போ மரியம் சொல்லி மரியம் இப்போ டைம் நேரம் இன்ஷால்லா இல்லை. மரியம் பற்றி நம்ம அடுத்த வாரம் நம்ம டைம் கிடைத்தால் இன்ஷால்லா நம்ம பார்ப்போம். மரியமுடைய அற்புதம், அவங்களுடைய பிரசவ வழி எப்படி இருந்தது, அவங்களுடைய அப்புறம் இயேசுநாதர் வந்த பிறகு அவங்க இயேசுநாதருடைய போதனை, அதெல்லாம் நம்ம நம்ம இறுதி வேதத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பார்ப்போம் இன்ஷால்லா. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தாலா நம்ம அனைவருக்கும் நேர்வழி கொடுக்கணும். இந்த திருமறை குரானில் இந்த குரான் முஸ்லீம் மட்டும் கிடையாது, இறைவன் சொல்லுகிறான் அகில உலகமுக்கும் இது நல்ல உபதேசம், அகில உலகமுக்கும் இது ஒரு நல்ல உபதேசம் என்று வேறு இல்லை, இது அனைவருக்கும் முழு முழுமையான வழி காட்டும் சொல்லி இறைவன் சொல்றான். ஒரு தடவையாவது இன்ஷா அல்லாஹ் குரான் படிச்சு பாருங்க. இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் சொர்க்கத்தை செல்லணும், அந்த நோக்கம்தான் இந்த ப்ரோக்ராம். நாம் அனைவரும் சொர்க்கத்தை செல்லணும், நரகத்திலேருந்து தப்பிக்கணும். சொர்க்கத்தை போகணும்னா சிந்திங்க இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் நான் இத்தோட என்னோட உரையை நான் நிறைவேற்றுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.